அரசியல் களத்தில் நாக்கை எப்படி வேண்டுமானாலும் சுழற்றலாம் என்பதற்கு மற்றுமொரு உதாரணமாக மாறியிருக்கிறார் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் ttv dhinakaran. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக அறிவித்த ttv dhinakaran பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனையும் கடுமையாக விமர்சித்தார்.
அண்ணாமலை இருந்தவரை அவர் எல்லாத்தையும் சரியா ஹேண்டில் பண்ணாரு. திரு நயினார் நாகேந்திரன் நண்பர் தான், ஆனா அவருக்கு அதை ஹேண்டில் பண்ண தெரியல.
எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக இருக்கும் கூட்டணியில் இணைய மாட்டோம் என்றும் தங்கள் கட்சியின் தொண்டர்கள் அதை விரும்ப மாட்டார்கள் என்றும் அப்போது திட்டவட்டமாக கூறினார்.
நான் முதல் முதலா ஒரு தொலைக்காட்சி பேட்டில் வித் ஆர் வித்தவுட் பழனிசாமி அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஒன்றிணைன்னு சொன்னேன். வித் பழனிசாமின்னா என்ன பண்ணுவீங்கன்னா, நான் தேர்தலில் நிற்க மாட்டேன், ஏன்னா நான் எனக்கு அவரோட அசம்பிளிக்கு போக விருப்பம் இல்லைன்னு சொன்னேன்.
அடுத்து வந்த அக்டோபர் மாதத்தில் கூட துரோகத்தின் மொத்த உருவம் எடப்பாடி பழனிசாமி என்று விமர்சித்தார்.
பாஜகவுக்கு முக்கியமான தேர்தலான பாராளுமன்ற தேர்தல் அப்ப எதுக்கு வெளில முடியாதீங்க வந்து என்னெல்லாம் பாஜகவுக்கு எதிராக பேசுகிறீர்கள், பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது என்று என்னெல்லாம் பேசினீர்கள். இப்பயும் சொல்ற, பழனிசாமி நம் நண்பகத்தன்மையற்றவர், துரோகத்தை தவிர அவருக்கு யா வேற எதுவும் தெரியாது.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் அரசியலை புகழ்ந்து பேசிக்கொண்டே இருந்த ttv dhinakaran தவெக கூட்டணியில் இணைவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தனது அரசியல் பேரத்திற்காக தான் விஜய் கட்சியை அவர் பயன்படுத்திக் கொண்டிருப்பது தற்போது அம்பலமாகி இருக்கிறது. எதற்காக கட்சி தொடங்கினாரோ அதை மறந்துவிட்டு மீண்டும் எடப்பாடி பழனிசாமி இருக்கும் கூட்டணியில் தற்போது ஐக்கியமாகி இருக்கிறார் ttv dhinakaran. ஆம், எடப்பாடி பழனிசாமி தலைமையை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இதற்கு சகோதர பாசம் என்கிற வார்த்தை விளையாட்டை அவர் கையில் எடுத்து முட்டு கொடுத்திருக்கிறார்.
எங்களது பங்காளி சண்டையெல்லாம் தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு விட்டு கொடுப்பவர்கள் என்றைக்கும் கெட்டுப்போவதில்லை என்கிற சான்றோர் மொழிக்கேற்ப எல்லாவற்றையும் மறந்துவிட்டு மீண்டும் நாங்கள் என்டிஏவில் இணைஞ்சிருக்கோம்.
வரும் இருபத்தி மூன்றாம் தேதி பிரதமர் மோடி தமிழகம் வரும் நிலையில் பாஜக கொடுத்த அழுத்தத்தின் காரணமாகவே எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை ஏற்கும் கட்டாயம் டிடிவி தினகரனுக்கு ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது.